அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது கட்டாயமாக ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு தடங்கலாயிட்டே இருக்குது, அது நடக்கவே மாட்டேங்குது, இதெல்லாம் என்னுடைய ஃப்யூச்சரில், என்னுடைய எதிர்காலத்தில் எனக்கு இதெல்லாம் இருக்கணும், இந்த விஷயத்துக்காக நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு கடன்கள் அடையணும், பரக்கத்து அதிகமாக இருக்கணும், வருமானம் பெருகணும், நல்ல நிலைக்கு மாறணும், உயரணும், நல்ல அந்தஸ்தோட செல்வ செழிப்போட சொந்த வீட்டில் வாழணும், எந்த ஒரு கடனும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்குது. சிலருக்கு திருமணம் நல்ல விதமாக நடக்கணும், சில பேருக்கு குழந்தை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. அந்த ஒரு பிரச்சனையை நியத் வச்சு ஒரு வாரம் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. அது நீங்கள் எப்போ வேணாலும் இந்த அமலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நாள் ஒரு இது, ரெண்டாவது நாள் ஒரு இது அப்படின்னு 7 நாட்கள் நீங்கள் வந்து நான் சொல்கிற அமலை நீங்கள் செய்யணும். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு நோக்கத்துக்காக நியத்து வச்சு இந்த அமலை செய்கிறீங்களோ அந்த நோக்கம் நல்ல விதமாக நிறைவேறதை உங்களால் கண்கூட உணர முடியும். இது பலன் கண்ட ஒரு அனுபவபூர்வமான அமல், சோதிக்கப்பட்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இது எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா கணக்கு அப்படின்னு கிடையாது, எத்தனை முறை வேணாலும் ஓதலாம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா குறைந்தது ஒரு 100 முறை, ஒரு நாளைக்கு 100 முறை நீங்கள் ஓதுங்க. இல்லை உங்களால் 1000 முறை ஓத முடியும், 500 முறை ஓத முடியும்னாலும் நீங்கள் ஓதலாம், அது உங்களுடைய விருப்பம். குறைந்தது நீங்கள் ஒரு 100 முறையாச்சும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் டே 1 அன்னைக்கு நீங்கள் இஸ்திக்ஃபார் 100 முறை ஓதுங்க. இஸ்திக்ஃபார் அப்படிங்கும்பொழுது பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்புக்காக நிறைய துவாக்கள் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஓதலாம். சிம்பிளாக ஓதணும் அப்படின்னா ரப்பி ஃபிர்லி, அல்லாஹ் மௌஃபிர்லி, அஸ்தோஃபிருல்லாஹ், இந்த மாதிரி சின்ன வார்த்தைகளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா நாம் ஓதும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்ம ஓதணும். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிடு அப்படின்னு. ஏன் அப்படின்னா நம்ம பாவங்கள் நிறைய பண்ண அதனால அதனுடைய விளைவாக நம்மளுடைய காரியங்கள் சில இது தடைப்படும். நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் நமக்கு ஒழுங்காக நடக்காமல் இருக்கலாம். அதனால அந்த பாவங்களுக்கு ஃபஸ்ட்டு அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் இடத்துலேருந்து மன்னிப்பு வந்துட்டாலே அல்லாஹுடைய கருணை நம்ம மேலே பொழிய செஞ்சிருவான். நம்மக்கிட்ட இருக்கிற பாவங்களை அல்லாஹ் தாலா போக்கி அதை மன்னிச்சிட்டாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தடங்களும் இருக்காது. அதனால தொடர்ந்து எப்போவுமே அதிக அதிகமாக நம்ம இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டே இருக்கணும். இந்த அடிப்படையில் இந்த முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் இஸ்திக்ஃபாரை நீங்கள் 100 முறை ஓதுங்க. அடுத்து இரண்டாவதாக என்ன அப்படின்னா அல்லாஹுக்கு நன்றி சொல்லணும்.
அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். அல்லாஹ் தாலா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்கான். நம்ம கொடுக்காத விஷயங்களை, நமக்கு இல்லாத விஷயங்களை கேட்டு தான் நம்ம அல்லாஹ் கிட்ட போயிட்டுருக்கோமே தவிர, ஒரு நாளும் நாம் அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கானே, அதெல்லாம் கொடுத்துருக்கான், அதுக்கு நம்ம அல்லாஹ் கிட்ட நன்றி சொல்லுவோம் அப்படின்னு நாம் செய்கிறதுங்கிறது ரொம்ப கம்மி. பலருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவோ தேவலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நமக்கு மேலே இருக்கவங்கள பார்த்து நம்ம ஏங்குவோம். நமக்கு கீழே உள்ளவங்களை பாருங்கள், நம்மளை காட்டியும் நிலை கம்மியாக இருக்கிறவங்களோட வாழ்க்கையெல்லாம் பாருங்கள். அப்போது பரவாயில்ல, அல்லாஹ் தாலா இப்படியும் இருக்குது, நிறைய வாழ்க்கை நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு நம்ம அந்த இடத்துல நம்ம அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீ கொடுத்ததுக்கு எனக்கு சந்தோஷம், நன்றி அப்படின்னு நம்ம கேட்கணும். நம்ம அல்லாஹ் கிட்ட நன்றி சொல்ல சொல்ல அல்லாஹ் தாலா மேலும் மேலும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம அல்லாஹ் கிட்ட கொடுத்த ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்ல சொல்ல அல்லாஹ் தாலா மேலும் மேலும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம சொல்லிகிட்டே இருக்க சொல்லிகிட்டே இருக்க அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நல்ல பரக்கத்தான வாழ்க்கையாக நமக்கு கொடுப்பான். அப்படி இருக்கும்பொழுது நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொல்கிறது அப்படிங்கும்பொழுது அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் எல்லா புகழுமே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். அந்த இடத்துல அல்லாஹ் கிட்ட நன்றி சொல்கிறோம். அதை நீங்கள் இரண்டாவது நாள் ஓதுங்க ஒரு முறை. அடுத்து மூன்றாவது நாள் நீங்கள் என்ன ஓதணும் அப்படின்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த அற்புதமான ஒரு துவா. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றில் சிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த ஒரு துவாவை அதிக அதிகமாக அவங்க ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எந்த நிலையில் போனாங்களோ அதே மாதிரி நல்ல விதமாக எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு இல்லாமல் மீண்டு வெளியே வந்தாங்க. அந்த துவா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு துவா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அதனுடைய அர்த்தம் என்ன? லா இலாஹ இல்லா அன்த அப்படிங்கும்பொழுது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாருமே கிடையாது. அவன் பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன், நான் பாவம் செஞ்சவனா ஆயிட்டேன் அப்படின்னு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் கிட்ட இறைஞ்சினாங்க. அதன் விளைவாக அல்லாஹ் தாலா அவங்களுக்கு அந்த மீன் வயிற்றுலேருந்து நல்ல விதமாக வெளியே வர்றதுக்கு அல்லாஹ் தாலா உத்தரவிட்டான். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான, நமக்கு எந்த மாதிரி கவலை கஷ்டத்தில் நம்ம இருந்தாலும் சரி, அந்த ஒரு துவாவை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன அந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா தீர்ப்பான். அதனால் இதை 100 முறை நீங்கள் ஓதுங்க. இது ஓதுனதுக்கப்புறம் மறுநாள் அடுத்த நான்காவது நாள் நீங்கள் வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன அந்த ஒரு துவாவை ஓதுங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் வீசி எறியப்பட்டாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான், நெருப்பே நீ வந்து குளிர்ச்சியாக ஆகு அப்படின்னு. அந்த நெருப்பு அவங்கள ஒன்றுமே செய்யலை.
அது எவ்வளோ பெரிய ஒரு அதிசயமான ஒரு விஷயம், ஆச்சரியமான ஒரு விஷயம். அதுவும் அல்லாஹுடைய அத்தாட்சியில் ஒன்று. அல்லாஹ் நாடுனா அப்படின்னா என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு. அந்த இடத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன ஓதுனாங்க? பயப்படலை அவங்க. ஐயோ நெருப்பில் நம்ம போடுறாங்களே, நம்ம என்ன ஆகும் அப்படின்னு, அவங்க நம்ம பொசுங்கிடுவோமா, பஸ்பமாயிடுவோமா அப்படின்னு அவங்க வந்து பயப்படலை. அந்த இடத்துல என்ன சொன்னாங்க? ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் பார்த்துப்பான், அவ்வளோதான். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன்கிட்ட நான் நம்பி இருக்கேன், அவன் என்னை எப்படியோ காப்பாற்றிடுவான் அப்படிங்கிறத அல்லாஹ் கிட்ட முழுசாக சார்ந்தாங்க. அதில் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த ஒரு துவாவை நீங்களும் ஓதுங்க 100 முறை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அல்லாஹ் நீ இருக்க, நீ பார்த்துக்கோ, எனக்கு உன்னை தாண்டி யாரும் இல்லை, நீயே எனக்கு எல்லாத்தையும் செய் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ் கிட்ட ஒப்படைங்க. இது 4வது நாள், இதை நீங்கள் 100 முறை ஓதுங்க. அடுத்து 5வது நாள் நீங்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதுன அந்த பவர்ஃபுல்லான ஒரு துவா. இது பல முறை சோதிக்கப்பட்டு அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேரால் சொல்லப்பட்டிருக்கு. இது என்னுடைய வாழ்க்கையவே ஒரு திருப்பு முனையாக இருக்குது இந்த ஒரு துவா. இந்த ஒரு துவா என்னுடைய வாழ்க்கையை மாற்றின ஒரு துவா. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதுன அந்த அற்புதமான துவா என்னுடைய வாழ்க்கையவே மாற்றுச்சு அப்படின்னு நிறைய பேரால் சொல்லப்படுது. அது என்ன? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் தான் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கான். நீ எது எதெல்லாம் நீ எனக்கு கொடுக்குறியோ அது எல்லாத்து நல்லவற்றின் பாலும் நான் தேவையுடையவனாக இருக்கேன். என்னுடைய இறைவா, நீ இறக்கி அருளின எல்லா நல்லவற்றின் பாலும் நான் தேவையுடையவனாக இருக்கேன் அப்படின்னு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அவங்க எந்த சூழ்நிலையில கேட்டாங்க? அவங்கக்கிட்ட எந்த ஒரு நிலையுமே இல்லை, எதுவுமே அவங்கக்கிட்ட இல்லை. அடுத்த வேளை சாப்பாடு, அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்த தொழில் என்ன, ஒரு வீடு, தங்குறமிடம், இந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அந்த நிலையில் அவங்க இருக்கும் பொழுது, ஒரு கைவிட்ட நிலையில் அவங்க இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்பி அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, இப்போ நீ என்ன கொடுத்தாலும் எனக்கு அது தேவை அப்படின்னு. இப்போ அல்லாஹ் தாலா என்ன கொடுத்தான்? அவங்களுக்குன்னு ஒரு துணையை கொடுத்தான், அவங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு வருமானம், வேலைன்னு எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்தான் அல்லாஹ் தாலா. அவங்களுடைய வாழ்க்கையே வேறு லெவலுக்கு நல்ல விதமாக மாறுனுச்சு. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட இந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதுன இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஓதுங்க. 5வது நாள் இதை 100 முறை ஓதுங்க. அடுத்து 6வது நாள் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய சில பவர்ஃபுல்லான 3 அல்லாஹுடைய திருப்பெயர்கள். அது என்ன? யா வஹாப், யா ரஸாக், யா ஃபத்தாஹ்.
யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவன். யா ரஸாக் அப்படிங்கும் பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். யா ஃபத்தா அப்படிங்கும் பொழுது வெற்றி அளிக்கக்கூடியவன். இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று கனெக்டான ஒரு அல்லாஹுடைய பெயர்களாக இருக்கும். எனக்கு பரக்கத்தா ரிஸ்கை வாரி வழங்கு, நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே எனக்கு துணையாக நின்று எனக்கு வெற்றியக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அல்லாஹுடைய திருநாமங்கள். அதனால் இந்த மூன்றையும் நீங்கள் 100 முறை 100 முறைன்னு நீங்கள் மறக்காமல் ஓதுங்க. அடுத்து கடைசியாக 7வது நாள், அதுவும் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். அது என்ன? யா வதூத் யா லத்தீஃப், யா வதூத் யா லத்தீஃப், யா வதூத் யா லத்தீஃப். யா வதூத் அப்படிங்கும்பொழுது உள்ளன்பு மிக்கவன். நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை அறியக்கூடிய அவன் தான். அவனால் மட்டும்தான் ஒருத்தருடைய மனசில் ஒருத்தருடைய அன்பு திணிக்க முடியும். வாய் வார்த்தையில் என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம், மனசளவில் அந்த அன்புங்கிறது ஒன்று வரணும் அப்படின்னா அது அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் வரும். அதேமாதிரி யா லத்தீஃப் அப்படிங்கும் பொழுது நுண்ணறிவாளன், அதை எல்லா விஷயத்தையுமே சரி கூர்மையாக கண்காணிக்கக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். நமக்கு சில விஷயங்கள் தெரியும், பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியாததுன்னு எதுவுமே கிடையாது. அல்லாஹ் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றிலும் ஆற்றல் பெற்றவன், நன்கு அறியக்கூடியவன். அதனால் இந்த இரண்டு அல்லாஹுடைய திருநாமங்களையும் 7வது நாள் 100 முறை ஓதுங்க. இந்த ஒரு வாரம் நீங்கள் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து நியத்து வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கிற ஒவ்வொன்றும் என்ன, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறோம், அல்லாஹை புகழ்கிறோம், முக்கியமாக நபிமார்கள் ஓதி பலன் கண்ட துவாக்களை நம்ம ஓதுறோம், கடைசியாக அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் நம்ம ஓதுறோம். இது எல்லாமே தனித்தனியாக நம்ம ஓதுனாலே பெனிஃபிட்டான ஒன்று தான். இதில் நம்ம தனித்தனியாக இதை நம்ம நியத்து வச்சு நம்ம சில நாட்களோ கண்டினியூவாக தொடர்ந்து நம்ம ஓதுனா கூட நமக்கு நல்ல பலன் விரைவாக கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு வாரம் இதை எடுத்து தொகுத்து இதை நம்ம ஓதும் பொழுது அதனுடைய பலன் ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இதை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ஒரு அமலை ஒரு சேலஞ்சாக எடுத்து எத்தனையோ நாள் நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை மாறாதா, நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறாதா அப்படின்னு. ஒரே ஒரு வாரம் இதற்காக, அந்த ஆசைகளுக்காகவும் அந்த இயக்கங்களுக்காகவும் ஒரு வாரத்துக்கு உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி ஒரு 100 முறை 100 முறை ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. அதனால் 100 முறை நீங்கள் இந்த ஒரு வாரம் நீங்கள் நியத்து வச்சு ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு பனி அளவுக்கு, அது எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே தீர்த்து உங்களுடைய தேவைகள் ஒட்டுமொத்த ஆசைகளையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஐவேளை தொழுகையோட நம்மளை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இது தொழுகையில் தான் ஓதணும் அப்படின்னு நான் சொல்லலை. பொதுவாக அல்லாஹ் நெருங்குற நேரம் தொழுகை நேரம் தான். அல்லாஹ் கிட்ட நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம். அதனால ஐவேளை தொழுகையை தவற விடாதீங்க. தொழுகை இல்லாத நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு டைம் நியத்து வச்சு நீங்கள் உட்காந்து ஓதி பாருங்கள். எல்லா நேரமும் ஒரே டயத்தில் தான் ஓதணும் அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயாக இருக்கோ, எந்த நேரம் கரெக்டாக இருக்கோ, நேரம் ஒதுக்கி 100 முறை ஒரே சிந்தனையோடு நியத்து வச்சு ஓதுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.